ஆமா, அனுபவசாலி எப்படி பேசுறாங்க பாப்போம். உங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கு இடையே.
ராஜ்குமார் சார், எங்கள் அரசாங்கம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அரசாங்கத்துல யார் இருப்பாங்க சொல்லுங்க? தனி நபரா? மந்திரிகள் இருப்பாங்க, அதிகாரிகள் இருப்பாங்க. மந்திரிகள் என்ன போடுவாங்க? வேஷ்டி சட்டை. அதிகாரிகள் பேண்ட் சட்டை.
இது ஒத்துக்கிற மாதிரி இருக்குங்க பாயிண்ட்.
போதுமா? ரொம்ப நன்றி. அடுத்து அந்த எதிரணியை சொன்னாங்க, வந்தவொடனே சொன்னாங்க, பச்சை கலரு சிங்கிள்ச்சான், மஞ்சள் கலரு சிங்கிள்ச்சான்னாங்க. நாங்க வந்து எப்பவுமே வந்து அதாவது நிறைகுடம் தழும்பாது, சரியா? உங்க அவங்க போட்ட சட்டை கலரும் அவங்க போட்ட சேலை கலருனா பச்சை கலரு மஞ்சள் கலரு, எங்க கலரு எதுவுமே இல்லை. அதை உங்க கலரு நீங்களே சொல்லிக்கிட்டீங்க. அன்னை தமிழுக்கும் அன்னையின் பாசத்தோடு தந்தையின் சுவாசத்தோடும் நடுவரையா உள்ளிட்ட அவைக்கும் துறைமுக அதிகாரிகள் மற்றும் பட்டிமன்ற ரசிகர்கள் மற்றும் நண்பர்கள் உள்ளிட்ட சபைக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமே என்ற தலைப்பில் எனது வாதத்தை பதிவு செய்ய உள்ளேன். நடுவர் அவர்களே, நமது அரசாங்கம் பலவிதமான நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கைகள் மற்றும் விபத்தில்லா பாதுகாப்பாக வாழ நிறைய விதிகளை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஏன் நாங்க தனிநபர் வந்து இன்னும் வந்து சரியா பாதுகாப்பு விதிகளை பின்பற்றல. அதனாலதாங்க நிறைய விபத்துகள் நடக்குது. இதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பாருங்க, ஒரு சில உதாரணம் சொல்றேன். ஐயா நடுவர் ஐயா, பல்லவன் வந்து இப்போ ரொம்ப நல்லவனா மாறிட்டாங்க. படியில் பயணம் நொடியில் மரணம். நம்ம இவர் சொன்ன மாதிரி கண்டிப்பா பஸ்ல எல்லாரும் பயணம் செஞ்சோம், இப்பயும் பயணம் செஞ்சிருக்காங்க நிறைய பேரு. இந்த வாசகம் அன்னைக்கு இருந்தது, இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல பல்லவன் பேருந்து பாத்தீங்கன்னா அழகா விபத்தை குறைப்பதற்கு அந்த தானியங்கி கதவுன்றது ஒண்ணு போட்டுட்டு மக்களை வந்து வெளியே போகாம அழகா கொண்டு வராங்க. அப்போ இது விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசு எடுத்த நடவடிக்கை தானேங்க. நீங்க மக்களை இன்னைக்கு போங்க, நீங்க பழைய காலத்துல போயிட்டு வந்து இன்னைக்கு கார்ல வாரீங்க, ஆடிட்டு வாரீங்க. அதனாலதான் உங்களுக்கு தெரியல பேருந்து பயணத்தை பத்தி. நடுவர் அவர்களே, அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற பொம்பளையும் வாழ்க்கையில நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லையா. இது ரஜினியின் வசனம். அதிகமா அளவுக்கு அதிகமா லோடு ஏற்றுன லாரியும் அளவுக்கு அதிகமா சரக்கு அடித்து வண்டி ஓட்டுனவனும் விபத்து இல்லாம வந்ததா சரித்திரம் இல்லையா?
அளவுக்கு அதிகமா மேக்கப் போட்ட சார்.
இது என்னோட வசனம்.
கேட்கணும்னு தோணுச்சு.
நமது அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் சரக்குகளை ஏற்ற வேண்டும் என்று கூறினாலும்
எந்த சரக்கு தெளிவா சொல்லுங்க.
அதை மதிக்காமல் லாரியில ஏற்றுற சரக்கு
லாரியில ஏற்றுற சரக்கு தப்பா நினைச்சு
நீங்க வந்து அவர் சொன்ன என்னது? நெப்போலியன்.
டைம் இருக்கு.
அதாங்க, சரக்குகளை ஏற்ற வேண்டும் ஒரு அளவுதான். அந்த அளவுக்கு அதிகமா ஏத்துனாங்கன்னா விபத்து தான் நடக்கும். ஆக விபத்தில்லா சமூகத்தை உருவாக்க அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை அந்த அளவுகோல் ஒன்று இருக்கு. அதை மதிக்காம ஏன் இந்த அளவுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க?
சரியான
அடுத்த நடுரையா, விதிகளை மீறினால் விதியை மாற்ற முடியாது. நம்ம ஐயாவே சொல்லிட்டாரு. யாரு? போக்குவரத்து மேலாவே கரெக்டா இந்த வசனத்தை கரெக்டா சொன்னாரு. இன்றைய நெரிசல் மிகுந்த போக்குவரத்துல நம்மால எப்படி தெரியுமா வண்டி ஓட்டுறோம்? லெப்ட்ல இண்டிகேட்டர் போடுறாங்க, ரைட்ல கை காமிக்கிறாங்க, நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, நேரா கைலாசம் தான் போக முடியும். நான் எப்படி வருவேன், எங்க வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது.
யமனுக்கு தெரியும்.
ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். இது யார் சொல்றா? யமதர்மராஜா சொல்றாரு. எதனால? நேரா போறதுனால, லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போறதுனால. நிறைய விதிகளை மீறுபவர்கள் இன்று நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதற்காகத்தான் அரசு ஒரு குறிப்பிட்ட அபராதத்தை விதித்தார்கள். ஆனால் எதிரணியில் இருக்கும் நம் நண்பர்கள் போல் விதியை மீறாமல் இருந்தால் ஏன் அரசாங்கம் இப்போது கூடுதலாக வசூலிக்கிறார்கள்? சொல்லுங்க பார்க்கலாம்.
அடுத்து வராங்க சொல்லுவாங்க.
சொல்லுங்க. கூடுதலா வசூலிச்சுட்டே போறாங்க இப்ப அடுத்தடுத்து. இதற்கும் அவர்கள் தான் காரணம். ஓகேங்களா? அரசாங்க விதியை மீறிட்டு. ஐயா, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விளம்பரம் தேவைப்படுது, கரெக்டுங்களா? போன வருடம் மழையில வந்து பாத்தீங்கன்னா மும்பையில ஒரு விளம்பர பலகை விழுந்து கிட்டத்தட்ட 40 பேர் இறந்தாங்க. எங்க? மும்பையில. நம்முடைய சென்னையில விளம்பர பலகை முன்பு 4 வருடத்துக்கு முன்பாக இருந்தது. அந்த உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அனைத்தையும் அகற்றி விட்டார்கள். தற்போது பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் விளம்பர பலகை கிடையாது. விளம்பர பலகை வைப்பதற்கு தடை விதித்து விபத்தில்லா சமூகத்தை உருவாக்க அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை இன்று நம்முடைய இடத்தில் அது பெருவாக கவர்ந்திருக்கிறது. ஆக இதுவும் ஒரு அரசு குறித்த நம்முடைய விபத்தில்லா நடவடிக்கைக்கு மேற்கொண்ட காரணம். ஐயா, விபத்தை குறைப்பதற்கு நாம் பல வழிகளில் செயல்படுகிறோம் சமூகத்தை உருவாக்க. அது நம்ம அரசாங்கம் விதிகளை மேற்கொடுகிறது. இப்போ மழை வெள்ளம் வருதுங்க, என்ன ஆச்சுங்க? நம்ம ஊர்ல கரண்ட் ஏதாவது இருக்குங்களா? ஒரு சில ஊர்ல கரண்ட் இல்ல. ஏன் கரண்ட் துண்டிக்கிறாங்க? விபத்து ஏற்படாம இருக்கிறதுக்காக தான் 2-3 நாள் கரண்ட் இல்லாம கொண்டு வராங்க. அப்போ அரசாங்கம் ஏற்படுத்தினா இந்த திட்டம் வந்து அவசரத்துக்கு அவர்கள் அந்த விபத்து ஏற்படாம இருக்கிறது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். வானிலை அறிக்கை எதுக்கு தராங்க? புயல் மழை எச்சரிக்கை தெரிவித்து மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுகின்றனர். அதுவும் ஒரு விபத்து ஏற்படுவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் இதுவும் உங்களுக்கு எடுத்து கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயா, நம்ம 28/6/2014 உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். மௌலிவாக்கத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டிடமே விழுந்தது. 55 பேர் கட்டுமான தொழிலாளர்கள் இறந்தனர். இதற்கு யார் காரணம்? தனிநபரின் விதிமீறலே. விதிகளை மீறினால் விதியை மாற்ற முடியாது. இப்போ பாத்தீங்கன்னா சென்னையில மெட்ரோ ஒர்க் எல்லாம் நடந்துட்டு இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. அனைத்து வேலை பார்க்கும் தொழிலாளர்களும் நம்முடைய இவரு சாகுல் அமீர் சார் சொன்ன மாதிரி அவங்களுடைய கம்பெனியில எப்படி ஃபாலோ பண்றாங்களோ அந்த மெட்ரோ ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா அழகா வந்து அவங்க சிஸ்டமேட்டிக்கா பாதுகாப்பு ஓரனோட செயல்படுறாங்க. ஏன்னா அவங்களும் வந்து அந்த கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடும்போது இந்த பாதுகாப்பு விதிகளை மீறக்கூடாதுன்னு சொல்லி செய்யறாங்க. ஆனா தனிநபர் நம்முடைய எதிரணியை சேர்ந்தவங்க அது சரியா பின்பற்றுறாங்க. நான் அன்னைக்கு கூட போன்ல பேசும்போது கேட்டிருந்துங்க, ராஜ்குமார் சார் போன்ல பேசும்போது, சார் எங்க சார் போயிருந்தீங்க அப்படின்னா டூ வீலர்ல போயிருந்தேன்னாரு. சார் கொஞ்சம் நின்று பேசலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஹெல்மெட் தாங்க போட்டிருக்குங்க, உள்ள ஹெல்மெட் தான் சைடுல சொல்லிடுங்க அப்படின்றாரு. சொல்லிடுறாரு. ஆனா இன்னைக்கு பார்த்தா அவர் இப்படி பேசுறாரு. ஜான்சி கூட சொல்லிச்சு அன்னைக்கு, என்னம்மா அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சந்திரசேகர், மேடைக்கு வரும்போது அதுனா பெரிய விஷயம் அப்படின்னு. ஏயா தனிநபர் சரியா இருந்தா நம்மளுடைய காவல்துறையினர் வந்து இரவு பகல் பாராமல் சோதனை மேற்கொள்றாங்க. ஏங்க வண்டி ஓட்டும் குடிமகன்களை வாகன விபத்துக்கு ஆகக்கூடாது தானே இரவு பகல் என்று பாராமல் அவர்கள் வேலை செய்யறாங்க. எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? வாழ்க்கையில பயம் இருக்கலாங்க, ஆனால் பயமே வாழ்க்கை ஆகிவிடக் கூடாது. இது ரஜினி சொன்ன வசனம். வாழ்க்கையில அபராத தொகை இருக்கலாம், ஆனால் அபராத தொகையே முழுவதும் ஒரு வண்டி செலவுக்கு ஆகக்கூடாது. இது எப்படின்னு நான் சொல்றேனுங்கய்யா, போன வாரம் என் நண்பர் ஒருத்தர் 25,000 செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கினாரு. ஆனா இந்த ஆப்ல போட்டு பார்க்கும்போது அவருடைய வண்டியில 27,000 இருக்கு அபராத தொகை. அவர் வருத்துட்டாரு, கொண்டு போய் குத்துட்டாரு வேணான்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு அபராத தொகை செலுத்துறாங்கன்னா விதிகளை மீறிட்டு இங்க வந்து உட்காந்து பேச வசனம் வராங்க.
மறுபடியும் பதில் சொல்றாங்க.
ஐயா வேக கட்டுப்பாடு வேணுங்கய்யா. ஆனா வேக கட்டுப்பாடு வண்டி போகும்போது எதுக்கு விபத்துக்குள்ளா இருக்காதுதான் வேணும் வேக கட்டுப்பாடு. இப்போ வர புது காரெல்லாம் பாத்தீங்கன்னா அழகா என்ன வச்சுக்காங்க, அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை வேகம் அதிகமா போக முடியாது, அந்த வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு 90க்கு மேல போக முடியாது. இந்த அளவுக்கு அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை. நம்ம எதிரணி சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன ஒவ்வொரு தனி மனிதனும் திருந்திட்டாங்கன்னா சமூகம் மாறணும்னு சொல்லுவாங்க. ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த தனிநபர் எப்படி அரசாங்கம் ஏற்படுத்திய பாதுகாப்பை பின்பற்றியதான் தனிநபருக்கு தேவை என்று அரசு உத்தரவு கொடுத்தாதான் நீங்க செய்ய முடியும். சரிங்களா ஐயா? நல்ல தீர்ப்பு தருவீங்க நான் எதிர்பார்க்கிறேன் ஐயா. அரசாங்கம் என்பது பேஸ்மெண்ட் மாதிரி, தனிநபர் என்பது பில்டிங் மாதிரி. அத பேஸ்மெண்ட் நல்லா இருந்தாதான் பில்டிங் நல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்க தீர்வு மாத்தி கொடுத்தீங்கன்னா பில்டிங் நல்லா இருந்து பேஸ்மெண்ட் வீக் ஆயிடும். இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு பேஸ்மெண்ட் நல்லா இருக்கணுமா பில்டிங் நல்லா இருக்கணுமா?
நான் மௌலி மாதிரி இருக்க விரும்புறேன்.
இதன் மூலம் இந்த அவைக்கு நான் தெரிவிப்பது என்னவென்றால், நமது அரசாங்கம் பல வழிகளில் விபத்தில்லா சமூகத்தை உருவாக்க போராடி வருகின்றனர். கடந்த காலத்தை ஒப்பிடுகையில் தற்போது எந்த விபத்து என்றாலும், தீ விபத்து என்றாலும், மழை விபத்து என்றாலும், தீ வாகன விபத்து என்றாலும் பெருமளவில் குறைந்துள்ளன. அதற்கு காரணம் அரசாங்கம் ஏற்படுத்திய பாதுகாப்பு மற்றும் எல்லா விதமான நடவடிக்கைகள் மட்டுமே விபத்தில்லா சமூகத்தை உருவாக்கிறது. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி ஐயா. எனவே விபத்தில்லா சமூகத்தை உருவாக்க அரசாங்கம் மட்டுமே, அரசாங்கம் மட்டுமே என்று கூறி என் வாதத்தை பதிவு செய்கிறேன். ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யலாம். இது ரஜினி வசனம். இங்க ஆண்டவன் சொல்றான், சந்திரசேகரன் செய்யலாம்.
அருமை, அருமை சார்.
வாய்ப்பளித்த போக்குவரத்து மேலாளர் அவர்களுக்கும், சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கும், பாதுகாப்பு அதிகாரி அவர்களுக்கும், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க சென்னை துறைமுகம், வாழ்க சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம்.
அருமை சார், அருமை, அருமை. நீங்க சொல்லாமலே உங்களை பார்த்த உடனே நீங்க ரஜினி ரசிகர் நான் கண்டுபிடிச்சிட்டோம். நான் ஒன்னும் தப்பா சொல்லல, பார்த்தா தெரியறதுன்னு சொன்னேன். இது ஏன் சரி நீங்க எல்லாம் நான் நிறைய பாயிண்ட்ஸ் தான் சொன்னேன் சார். நான் சொன்ன அருமை. நான் ஒரு அற்புதமான ஒண்ணு சொன்னாரு. நீங்க தினமணியில கூட முதல் பக்கத்துல படிச்சிருப்பீங்க. சென்னை உயர் நீதிமன்றத்துல உட்கார்ந்திருந்த மதுரை அமர்வு நீதிமன்றம் ஆணையிட்டது, எங்கெல்லாம் கொடிக்கம்பம் இருக்கு எடுன்னு ஆல்ரெடி போட்டிருந்த கேஸுக்கு இந்த நீதிமன்றம் உறுதி செய்து கண்டிப்பா எடுத்தாங்க. விளம்பரம் தான் இருக்கு சொன்னீங்க. மும்பையில திறந்து இன்னைக்கு ஆர்டர் வந்திருக்கு. இந்த நீதிமன்றம் உறுதி செய்யுது. கரெக்ட் தான். தர்க்கமா பேசுறாங்க. அடுத்து வரவங்களுக்கு கொஞ்சம் ஷைக் ஆகலாம். பட் அவங்க எங்க இருந்து போறாங்க, என்ன பாயிண்ட் நம்ம பார்ப்போம். ஆக்சுவலா ஒரு குழந்தை ஓடி வந்தது, பக்கத்து வீட்டு மாமா வந்தாரு. பாப்பா உன் பேர் என்னமா அப்படின்னு ஓடி வந்த குழந்தை உடனே சொன்னது பேரு சௌமியா அப்படின்னு. ஏமா வீட்டுல எப்படிமா கூப்பிடுவாங்க? கிட்ட இருந்தா சௌமியா கூப்பிடுவாங்க, தூரமா இருந்தா சௌமியா கூப்பிடுவாங்க. What nonsense. பாதுகாப்பு அது மாதிரி இல்ல, கிட்ட தாங்க போறான். நம்ம சொல்லுவோம் இங்க கிட்ட தான் போறான், ஹெல்மெட் வேண்டாம், இதோ போறேன் சந்து கடையில இருக்க அண்ணாச்சி கடைக்கு ஹெல்மெட் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவோம். தூரமா போனா ஹெல்மெட் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிராக்டிஸ் மைண்ட்ல அது தவறு. அரசாங்கம் நீங்க என்ன பண்ணினாலும் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பண்ணி கொடுத்துருக்கு, அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்க சட்டங்கள் கடுமையாக இருக்கும். என்ன சொல்ல வரீங்க? நிறைய பாயிண்ட் எல்லாம் எடுத்து சொன்னாரு.